This video sponsored by genreviews.online. Description link இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி மொச்சை பயிரை இப்போ ஊற வச்சுக்கலாம். இது என்ன செய்யறதுன்னு நம்ம காலையில் பார்ப்போம். என்னம்மா செய்யலாம் காலையில்?
காலையில் என்ன செய்யணும்னு தெரியல. ஃபஸ்ட்டு இப்போ தண்ணியில் போட்டு ஊற வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மொச்சைப்பயிறு நல்லா, இது வந்து வெள்ளை மொச்சைப்பயிறு.
இது நம்ம நைட்டே ஊற வைக்கிறோம்.
தண்ணி கொடு தம்பி.
இப்போ இதில் ஊற வைக்கிறோம் பாரும்மா. சூப்பராக சவுண்ட் கேட்குதும்மா.
ஆமாப்பா.
கொஞ்சம் கொஞ்சம் இரு மோட்டு, முதல்ல மூச்சு வாங்கிக்க. ஹார்ட் அட்டாக் வந்துட போது உனக்கு.
என்ன பண்றது, பசி இல்ல, இருந்தாலும் நீங்க வாங்கி கொடுக்குறீங்கன்னு சாப்பிடுறேன். சீக்கிரம் சூடா சமோசா கொண்டா.
நைட்டு ஊற வச்ச மொச்சைப்பயிறு நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை எடுத்து குக்கரில் போட்டு வேக வைப்போம். குக்கரில் வச்சு அடுப்பு பற்ற வச்சு
எப்பா உன் தீப்பெட்டி இருந்தா கொடு.
மூடி போட்டு வைக்கலாம். 2 விசில் வரட்டும். மொச்சப்பயிர் குழம்புக்கு என்னென்ன தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம், தேங்காய், புளி.
என்ன லுக்கு?
நீங்க தானே பாரு. நீங்க
ஃபஸ்ட்டு விசில் போயிடுச்சான்னு பார்க்கலாம். குக்கரில்
சொல்லல முக்கியம், செயல் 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 தான் முக்கியம்.
விசில் போயிடுச்சு. எப்படி வெந்திருக்கு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போது இதை அப்படியே எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த வெங்காயத்தை எடுத்து
மறுபடியும் பாடுறா.
ஓயாமல இந்த மூஞ்ச பார்க்க முடியாது.
அடுப்பில் வடச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ இந்த வெங்காயத்தை போட்டு வணக்கிடலாம்.
கொஞ்சமாக சீரகம் போட்டு வணக்கலாம்.
சாப்பிடு,
மொச்சப்பயிறு நல்லா வெந்திருக்கு.
எப்படின்னு சாப்பிட்டு பாரு.
எப்படி இங்கே பாருங்கள், நல்லா அப்படியே அமுத்துறோன்னே பஞ்சு மாதிரி, அதாவது மாவு மாதிரி. சாப்பிட்டு பார்த்தா தெரியும். சூப்பராக வந்திருக்கு. பயிர் நல்லா பெருசு பெருசாக இருக்கிறனால நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. தம்பி நீ சாப்பிட்டு பாரு.
முடியல.
முடியல, என்னால சுத்தமா முடியல.
ஆமா முடியல, சத்தியமா முடியல.
அதான் சொல்றேன், உன்னால முடியும், என்னால முடியல.
சூப்பராக இருக்குது, நல்லா மாவு மாதிரி இருக்குல்ல.
ஓ நல்லாயிருக்கு. இப்போ வெங்காயம் வணங்கிடுச்சு. இது ரெண்டையும் ஜாரில் போட்டு, தேங்காய் வெங்காயத்தையும் ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வரலாம். இப்போ வந்து மொச்சப்பயிரை ஒரு பாத்திரத்தில் போட்டாச்சு. இப்போ அடுப்பில் வச்சுருக்கோம். இதுக்கு வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
நடுவில் இருக்கிறது மஞ்சள் நிறம். அது மகிழ்ச்சி, நம்பிக்கை, லட்சியம், மனத்தெளிவு, உற்சாகம், ஆற்றல், நினைவாற்றலை தூண்டுறதுன்னு இலக்கை நோக்கி உறுதியுடன் ஓட வைக்கிற ஒரு நிறம்.
மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், சாம்பார் தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டால் ரொம்ப காரலாக இருக்கும், அதனால் சாம்பார் தூள்
சாம்பார் தூள் எத்தனை ஸ்பூன்?
1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தோம்ல, அதாவது வெங்காயம், சீரகம், தேங்காய், அந்த அரைச்சிட்டு வந்த விழுதை இதில் ஊற்றிக்கலாம். புளி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டும்.
குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. உப்பு போட மறந்துட்டேன், அதாவது வீடியோவில் காமிக்கலை, அதனால் நான் உப்பு போட்டேன் 2 ஸ்பூனு. இப்போ நல்லா குழம்பு கொதிச்சிட்ருக்கு, நல்லா கொதிக்கட்டும். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்காக வடைச்சட்டியை அடுப்பில் வச்சுருக்கேன். அதுக்குள்ளே இங்கே சாப்பாடு ஆயிடுச்சு. சாப்பாடு வந்து விசில் போயிட்டுருக்கு. இப்போ வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். குக்கரை ஆஃப் பண்ணிடுவோம். சாப்பாடெல்லாம் வெளியே வந்துருச்சு. குக்கரை ஆஃப் பண்ணல, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு நல்லா வெடிச்சிருச்சு.
கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ எடுத்து குழம்புல இதை ஊற்றிக்கலாம்.
ஓ, வெறும் எண்ணெயும் கடுகு மட்டும் போட்டுட்டு குழம்பு ஊற்றிக்கலாம்.
அவ்வளோதான், தாளித்து போட்டாச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி மொச்சப்பயிர் குழம்பு வச்சு இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே ஊற்றி சாப்பிட்லாம். நல்லது. மொச்சப்பயிர் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எவ்வளவோ பண்றோம், இத பண்ண மாட்டோமா?
எல்லோரும் எங்களுக்கு 700 சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க, ரொம்ப சந்தோஷம். இனிமேலும் நீங்கள் நாங்கள் வளர்றதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
ஒரிஜினலா? எப்படி நம்புவேன்?
என்னால் நம்ப முடியுதே.
அப்ப ஒரிஜினல் தான்.